4 பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. வீட்டோட சரியான ஒரு லாபம், சரியான ஒரு என்ன சொல்கிறது வசதிகளோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு வீடாக இருக்கும்னு சொல்லி நினைக்கலாம். பொருட்கள் சேவைகளை வந்து பெற்றுக்கொள்கிறதுக்கு வந்து ஒரு அக்சசிபிலிட்டி வந்து ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு இடம். உங்களுக்கும் உங்கள்கிட்ட வந்து இப்போ காணிகள் வீடுகள் விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னால் என்னோட தொடர்பு கொள்ளலாம். அதை வந்து நாங்கள் ரைட். வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு நாங்கள் மற்றும் ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதற்காகத்தான் வந்திருக்கிறோம். உண்மையில் உங்களுக்கு தெரியும், எங்கட இந்த Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து வன்னியில் குறிப்பாக வந்து எங்கள் ஈழத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கான வாழ்வாதார உதவி திட்டங்கள், அதுபோல் வந்து பல்வேறு உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த காணொலி வந்து முற்றுமுழுதாக வந்து உதவி திட்டம்ன்றதை தாண்டி ஒரு வியாபார நோக்கம், அதாவது வந்து எங்களுடைய இந்த சேனலில் வந்து உதவி திட்டங்கள் என்றதை தாண்டி இந்த காணி விற்பனை, வீடு விற்பனை சம்பந்தமான தொடர்பிலான காணொலிகளையும் வந்து நாங்கள் அதிகம் பதிவேற்றி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து மிகவும் மலிவாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில், அதாவது டவுன் அண்டிய கிளிநொச்சி மாவட்டத்தில் தான் நிற்கிறோம். நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து பரந்தன அண்டிய ஒரு பகுதியில் தான் நிற்கிறோம். இப்போ ஒரு டவுன் ஏரியா அண்டின ஒரு பகுதியில் ஒரு மலிவான முறையில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. அந்த காணியின் நிலைமைகள் தொடர்பாகத்தான் இந்த காணொலி மூலமாக வந்து காட்ட போகிறோம். அந்த அடிப்படையில் வந்து இந்த இடத்தை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பரந்தன் மத்தி என்ற பகுதியில் தான் நாங்கள் நிற்கிறோம். இந்த மத்தியில் வந்து இப்போ ஒரு காலேக்கர் காணி ஒன்று விற்பனைக்கு இருக்குது. அதாவது காலேக்கர் 2 ஏக்கர் 4 பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. வீட்டோட வீட்டின் நிலைமையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மேலதிகமாக உள்ளுக்குள்ளே போய் வீடு தொடர்பிலான மேலதிக விஷயங்களை வந்து காணொலியில் பார்க்கலாம். இப்போ இந்த காணியின் அமைவிடம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே அதில் பாருங்க, அந்த லொரி ஒன்று நிற்குது. ரைட், அந்த லொரி இதுலேருந்து நான் அந்த காற்றளவு தூரம், அதாவது வெறுமனே 100 மீட்டரும் இல்லை, 100 மீட்டரில் வந்து A35 பிரதான வீதி, பரந்தனிலிருந்து முல்லைத்தீவு நோக்கியதான பிரதான வீதியிலிருந்து வெறுமனே 100 மீட்டருக்குள்ளே இந்த காணி, இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரவல் ரோட், வாகனங்கள் கார் வந்து போகக்கூடியதுக்கான ஏற்ற வகையில் வந்து ரோட் இருக்குது, வீதி இருக்குது. அதால் வந்து வெள்ள நேரங்கள் மழை நேரங்கள் என்று கூட எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. நீங்கள் நம்பி இந்த காணி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அதை விட வந்து இந்த இடத்துல இருந்து, அதாவது இந்த வீட்டிலேருந்து பரந்தன் டவுனை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறுமனே நான் நினைக்கிறேன் ஒரு 600 மீட்டர், 600 மீட்டர், ஒரு 500 மீட்டர், 600 மீட்டருக்குள்ளே பரந்தன் டவுன் இருக்குது. அப்புறம் அங்கால கிளிநொச்சி என்று சொன்னால் ஒரு 1.5 கிலோமீட்டருக்குள்ளே வந்து கிளிநொச்சி டவுன் இருக்குது. சரியா? இப்போ இது வந்து பரந்தன்லேருந்து முல்லைத்தீவு ரோட், அந்த ரோட்டில் தான் நாங்கள் நிற்கிறோம். அப்போ இந்த காணியின் அமைவிடம் சம்பந்தமான சில விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதை விட வந்து பாடசாலைகள், சந்தை, வியாபார நிலையங்கள் எல்லாமே வந்து வெறுமனே இந்த 600 மீட்டர் 700 மீட்டர் அந்த கேப்புக்குள்ளே வந்து இருக்குது. அதால் வந்து உங்களுக்கு எல்லா சேவைகள், பொருட்கள் சேவைகளை வந்து பெற்றுக்கொள்கிறதுக்கு வந்து ஒரு அக்சசிபிலிட்டி வந்து ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அதே நேரம் அங்கால மற்ற சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கையான சூழமைவுகளும் இங்கே அதிகம் காணப்படுது. அதாவது இந்த ரோட்டுக்கு அங்கால் பக்கம் வந்து அதிக அளவிலான இடங்கள் வந்து வயல் நிலங்கள், விவசாயம் மேற்கொள்ளப்படுற இடங்கள். பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காட்டு பகுதி அப்படின்னு சொல்லி இல்லாமல் தொடர்ச்சியாக முன்னுக்கும் குடியிருப்புகள் இருக்குது. முன்காணி அங்கால காட்டுங்க. ரைட், முன்னுக்கும் குடியிருப்பு இருக்குது. அது மாதிரி இந்த ரோட் அங்கால தொங்கல் மட்டும் குடியிருப்புகள் இருக்குது. ரோட்டில் இருந்து வெறுமனே 100 மீட்டருக்குள்ளே தான் இந்த காணியினுடைய அமைவிடம் இருக்குது. விலை சம்பந்தமான விஷயங்களை வந்து நாங்கள் காணொலியின் இறுதியில் வந்து அல்லது வந்து இடையில வந்து நான் விலை சம்பந்தமான விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்லுவேன். அதை விட காணியின் விலை என்னன்ற சம்பந்தமாக நான் ஏற்கனவே என்னுடைய யூடியூப் தளத்தின் அந்த முதலாவது படத்தில் வந்து போட்டிருப்பேன் காணியின் விலை. உங்களுக்கு அந்த விலையை பார்த்தோன்னே உங்களுக்கு இந்த வீடு வாங்கணும் போல இருக்கும். சரியான ஒரு லாபம், சரியான ஒரு என்ன சொல்கிறது வசதிகளோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு வீடாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். வாங்க உள்ளுக்கு போய் மேலதிகமான தகவல்கள் வந்து பார்ப்போம். ரைட், காணி இந்த உட்பகுதியில் வந்து நாங்கள் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்பக்க அளவு பாருங்க, வடிவாக ஒரு நீள் சதுர அளவில் வந்து இப்போ கோணல் மாணல் இல்லாமல் அழகான ஒரு நீள் சதுர காணி, கால் ஏக்கர், அதாவது 4 பிறப்பு காணி. இதுக்குள்ள வந்து தென்னைகள், அதாவது பயன்தரு மரங்கள் இருக்குது. எல்லாமே வந்து இளம் மரங்கள். இப்போ சோழபத்தின மரங்கள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் இளம் மரங்கள். அதை விட வந்து ஜம்பு, பாருங்க தேசி மாமரம் என்று சொல்லி பலாமரம் என்று சொல்லி பயன்தரு மரங்களும் இருக்குது இதுக்குள்ளே. வீட்டின் நிலைமையை பார்ப்போம். அடிப்படை வசதிகள் என்று சொல்லி பார்க்க குழாய் கிணறு வந்து இங்கே இருக்குது. தண்ணியும் வந்து நல்ல தண்ணி. நார்மலாகவே இங்கே இருக்கிற தண்ணியை நீங்கள் குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ஃபில்டர் வாட்டர் தான் அப்படி குடிக்கணும்னு சொல்லி இல்லை, அது உங்களுடைய மேலதிக விருப்பங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். அடிப்படை வசதி குழாய் கிணறு வந்து அடிக்கப்பட்டிருக்கு. குழாய் கிணறு வந்து நார்மலாக 50 அடி ஆழத்திலே வந்து இங்கே தண்ணி வளம் வந்து இருக்குது. இப்போ சில இடங்களில் வந்து 100 அடி 90 அடி அடித்தா தான் தண்ணி இருக்கும். ஆனால் இங்கே வந்து 50 அடியிலே வந்து தண்ணி வளம் இருக்கிறதால வந்து நார்மலாக நீங்கள் இங்கே தோட்டங்களோ அல்லது உங்களுடைய தேவைகளை வந்து வடிவாக பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட வந்து மலசல கூட அடிப்படை வசதிகளை மலசல கூட வசதியும் இருக்குது. இப்போ அதால் வந்து பிரச்சனை இல்லை. ஓகே, வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். வீட்டுக்குள்ளே வரட்டுமா வீட்டுக்காரர்? சரி, வீட்டின் நிலைமையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 2011 கட்டப்பட்ட வீடு. 2 அறை, ஒரு கிச்சன் இருக்குது, சின்ன ஒரு ஹோல். இது வந்து ஒரு வீட்டு திட்ட வீடு. வீட்டு திட்ட வீடுகள்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும் அப்படியான கட்டமைப்பில் இருக்குமென்னு சொல்லி ஃபாதர் ஆக்கள் மூலமாக கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு வீடு.
ஃபாதரா உள்ள போய் பாருங்க.
இது முதலாவது அறை. இந்த அறையும் ஒரு பெரிய அளவிலான அறை தான். மேலே வந்து கூரை அமைப்பு வந்து முற்று முழுதாக வந்து ஓடு. இது ரெண்டாவது அறை. நிலம் எல்லாம் வடிவாக இழுத்தபடியே இருக்குது. கட்டிடமும் சேதங்கள் இல்லாமல் நீட்டாக இருக்குது. வயரிங் வசதி எல்லாம் இருக்குது தானே என்ன? சரி, இது கிச்சன். இந்த கிச்சன் லைட் ஒருக்கா போட்டு விடுங்க. உள்ளுக்கு இருக்கு. ரைட், போகிறோம். கிச்சன் வந்து அளவாக இருக்குது, அளவான கிச்சன். ஓகே, வீட்டையும் அப்படி இருக்கும், சுற்றி பார்த்துருவோம். இது காணின்ற பின்பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிக்கிறதுக்கு ஒரு தற்காலிகமாக ஒரு இடம் ஒன்று செட் பண்ணப்பட்டிருக்கு. அதோட வந்து இங்கே அலை பாருங்க, காய்க்கிற தென்னை மரங்கள். மற்ற அதை விட பெரிய இப்போ தென்னைகள் வந்து நான் நினைக்கிறேன் 12 14 தென்னை கிட்டே இருக்குமென்னு நினைக்கிறேன். காயெல்லாம் காய்க்கிற மரங்கள், அதை விட காய்க்க போகிற மரங்கள் எல்லாம் பெரிய அளவில் இருக்குது. செவுளண்ணி மரமும் இருக்குது. இங்கே வாழை இலதுகள் வச்சிருக்கணும். இப்போ இந்த வெள்ள நிலைமை வந்தால வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் பள்ளம், இந்த துண்டு தனியாக பள்ளம். மறுபடி இந்த வீட்டு சார்ந்த இடங்களில் வந்து தண்ணி வராது. என்ன சொன்னால் அந்த வீடு இருக்கிற இடம் உயரம், அதே மாதிரி வீட்டு அந்த இருக்கிற அந்த அத்திவாரம் வந்து சரியான உயரம்ன்றதால வந்து தண்ணி வராது. இப்போ இந்த கடைசியாக வந்த வெள்ள நேரம் வந்து அவன் வீட்டுக்கு வந்து வெள்ளத்தால் எந்த பாதிப்பும் இல்லை. இந்த இடம் மாத்திரம் ஒரு பள்ளமான பகுதி. இதை நாங்கள் மண்ணை நிரவி தோட்டங்கள் செய்கிறண்டாலும் சரி, எங்களோட வேறு வேலைகளை வந்து செய்து கொள்ளலாம். வீட்டின் பின்பகுதியை பார்ப்போம். பின்பக்கத்தை பாருங்க, வீட்டுக்கும் வேலிக்கும் இடையிலான இடைவெளியும் வந்து போதுமான அளவில் இருக்குது. நார்மலாக இந்த வீட்டை வந்து நீங்கள் மோடிஃபை பண்ணியும் பாவிக்கலாம், அல்லது வந்து இதே வீட்டை இப்போ புதுசாக நீங்கள் இடித்து போட்டும் இதுக்குள்ளே அழகான வீடுகளை வந்து கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த பில்டிங்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆக பழைய பில்டிங் அப்படின்னு இல்லை, நடுத்தரமான இதில் இருக்குது. புது பில்டிங் தான். இதே நாங்கள் வடிவாக மோடிஃபை பண்ணி மேலதிகமாக கட்டிடங்களை வந்து சேர்த்து கட்டுண்டாலும் இப்போ உங்களோட வசதிகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதில் பாவிச்சு கொள்ளலாம். ரைட், அப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இந்த காணிந்த நிலவரங்கள் சம்மந்தமாக உங்களுக்கு காட்டினாங்க. ஏராளமான பயன்தரு மரங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து தென்னை இருக்குது. தென்னை வந்து அதிக அளவில் வந்து இருக்குது. எல்லாமே வந்து இந்த சோளவத்தின மரங்கள் இல்லாமல் காய்க்கக்கூடிய மரங்கள், அதே நேரம் நல்ல வளமான மரங்களாக இருக்குது. அதே மாதிரி பிலா இருக்குது, வாழை இருக்குது, தேசி, கமுகு அப்படின்னு சொல்லி நிறைய வளமான ஒரு காணியாக இருக்குது. உண்மையாக வந்து இங்கே மண்ணும் வந்து நல்ல மண். சரியா, நீங்கள் விவசாயமோ அல்லது இப்படியான பயன் தரும் மரங்களோ வந்து செய்து ஒரு என்ன சொல்கிறது, இயற்கையோடு இருக்கக்கூடியதான ஒரு அழகான காணி, கணக்கான காணி. உங்களோட வீடை வந்து நீங்கள் அழகான உங்களோட கனவு இல்லத்தை அமைக்கக்கூடியதுக்கு ஏற்ற வகையில் வந்து இந்த இடம் இருக்குது. சரி, இப்போ நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். இப்போ நீங்களும் நிறைய நேரம் எதிர்பார்த்து கொண்டிருப்பேன், என்னோட விலையை சொல்லி துறையிடான்னு சொல்லி.
இந்த விலை வந்து தற்போது வந்து 38 லட்சம் வந்து அவை சொல்லியிருக்கணும். அதாவது 38 லட்சம் ரூபா, 3.8 மில்லியன் ரூபாய் வந்து இந்த காணியை வந்து விற்பனை செய்கிறதுக்காக. அப்போ நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இப்போ வந்து ஆரம்பத்தில் நான் 40 என்று சொல்லியிருந்து அப்புறம் இப்போ 38 லட்சத்துக்கு வந்து இறுதியாக முடிக்கப்பட்டிருக்கு. தொடர்பு கொள்ளுங்க. ஃபோன் நம்பரை வந்து நான் என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை வந்து கீழே பதிவிட்டிருப்பேன். தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. விலைகளை வந்து நாங்கள் பேசி ஓரளவு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ள முடியும். மேலதிகமான இந்த காணி தொடர்பிலான அல்ல இந்த வீடு தொடர்பிலான தகவல்கள் எனக்கு தேவைன்னு சொன்னால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த தகவல்களை வந்து விளக்கமாக தர நானும் தயாராக இருக்கிறேன். அதை விட வந்து உங்களுக்கும் உங்கள்கிட்ட வந்து இப்போ காணிகள் வீடுகள் விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னால் என்னோட தொடர்பு கொள்ளலாம். அதை வந்து நாங்கள் நேரடியாக அவங்களோட காணிக்கோ அல்லது வீட்டுக்கோ வந்து அந்த விஷயங்களை வந்து எடுத்து அதை வந்து விளம்பரப்படுத்தி தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஓகே, வேறு ஏதாவது தகவல்கள் தேவைன்னு சொன்னால் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அல்லது வந்து என்னோட நேரடியாக தொடர்பு கொண்டீங்கன்னாலும் மேலதிக தகவல்களை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, நன்றி உறவுகளே. மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் Vanni Nanban.